ராதே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் என்ன சொல்கிறாரு, பாகவதத்தில் அவங்களுடைய டிவோட்டிஸ் என்ன சொல்கிறாங்கன்னுலாம் பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். இன்றைய தலைமுறையினர் இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு பகவான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப தேவையாக தான் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அர்ஜுனன் வந்து ரொம்ப மனமுடைந்த நிலையில் இருக்கும்போது கிருஷ்ணர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் அர்ஜுனனை எழ வச்சுது, எழுந்து வேலை செய்ய வச்சுது. அர்ஜுனன் ஒரு கேள்வி கேட்டாருன்னு நான் முதல்ல சொல்லியிருந்தேன். என்னென்னா, ஸ்தித பிரக்ஞன் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணி அந்த ஸ்தித பிரக்ஞன், அதாவது மனசை வந்து நிலையாக வச்சுருக்க, உறுதியாக வச்சுருக்கக்கூடியவன்லாம் இருக்காங்களா, அவங்க காபாஷா, அவங்க வந்து எப்படி ஆசைத்து அமருவாங்க, எப்படி பேசுவாங்க, எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிற செயலெல்லாம் கேட்கும்போது அவர் பதில் சொல்கிறார். பிரஜகாதி யதா காமான் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு ஸ்லோகம் பேசினார். அதற்கு பிறகு அவனோட ஆசைகளெல்லாம் விடுபட்ட ம விடுபட்டுட்டு ஆத்மன் ஏவாத் மனா துஷ்டக அப்படின்னு சொல்லிட்டு தன்கிட்டயோ ஒரு சந்தோஷத்தை பார்ப்பான், மற்றவர்கள்ட்ட இருந்து அவங்க தன்னை என்கரேஜ் பண்ணணும்லாம் பார்க்க மாட்டான்லாம் பேசினாரு. அதுக்கப்புறம் ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் பேசுகிறாரு, துக்கேஷு அனுத் விக்னமனா அப்படின்னு சொல்லிட்டு. அனுத் விக்னமனானா மனசை கொந்தளிக்க மாட்டான், துக்கம் வந்துச்சுன்னா ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகிக்க மாட்டான். அதே மாதிரி சுகேஷு விகத ஸ்பிருக, விகத ஸ்பிருக அப்படின்னா ரொம்ப வந்துட்டு உற்சாகத்தில் ஆடுறது. ஸோ அந்த மாதிரி சுகம் வந்துருச்சுன்னா ரொம்பவும் வந்துட்டு மேலெல்லாம் போய் இது பண்ணிக்க மாட்டான், நார்மலான லெவலில் தான் இருப்பான். ஏன்னா வந்து ஞானிங்கிறவங்க வந்து காவி தான் போட்டிருக்கணுங்கிறது கிடையாது, அவங்க இல்லறத்துலேயும் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அவர் குறிப்பிட்டு சொல்கிறார். ஜனகர் இல்லறத்தில் தான் இருந்தார், மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார். ஸோ அவர் வந்து ஒரு ஞானி தான். ஸோ நீங்கள் வந்து அந்த இந்த லெவலை மெயின்டைன் பண்ணிங்கனாவே நீங்கள் ஞான நிலையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்கிறார். ஏன்னா வந்து மிகப்பெரிய பணக்காரனுக்கும் ஒரு வந்து துக்கம் அப்படிங்கிறது எப்போவுமே இருக்கும். ஒரு ஏழையாக இருந்தால் கூட அவனுக்கும் சந்தோஷமான மனநிலை அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது வந்து காமனான ஒரு விஷயம். ஸோ இது நடக்கும்போது உன்னுடைய மனநிலையை நீ எப்படி வச்சிருக்கேன்னு பாரு. அது மட்டும் இல்லாத ரெண்டாவது வரியில வீத ராக பய குரோதகன்னு சொல்லி சொல்றார். வீத ராக பயன்னு, வீதன விடுபடு, எதுல இருந்துன்னா ராகம்னா பற்றுதல், பயன்னா பயம், குரோதன்னா கோவம், இதுல இருந்து விடுபட்டுட்டு நீ இருந்தேன்னா ஸ்திததீர், உன்னையதான் வந்து ஸ்திரமான ம மனமுடையவன், முனிர் உச்சியதே, முனிவன்னு கூட நான் சொல்லுவேன், உன்னையத்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த மாதிரி மனநிலையில இருக்கிறவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. இது மாதிரி இருந்திருக்காங்களான்னா இருந்திருக்காங்க. அப்படி இருந்தவங்களில் வந்து குந்தி மகாராணி வந்துட்டு கிருஷ்ணர் வந்து அவருடைய படைகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு அவர் துவாரகா கிளம்பும்போது குந்தி வந்துட்டு அப்படி அழுகுறாங்க, நீங்கள் விட்டுட்டு போகாதீங்க, என்னால் தாங்க முடியாது, அகிலலோக நாயகனே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் பாகவதத்தில்.
முதல் கேண்டோல அத்தியாயம் எட்டுல நாற்பத்தி ஓராவது ஸ்லோகம் பார்த்தீங்கன்னா, அதை விஸ்வேஷ விஸ்வாத்மன விஸ்வமூர்த்தே ஸ்வகேஷமே ஸ்வகேஷுமே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். அப்படின்னா என்னன்னா, அகிலலோக நாயகனே சுவாமி கிருஷ்ணா விஸ்வரூப மூர்த்தியே, அதாவது வந்து என்னுடைய உறவினர்கள் இருக்கக்கூடிய பாசத்தை துண்டு பண்ணிடுங்க, ஏன்னா அது வந்து உங்ககிட்ட வர்றதுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. ஸோ எனக்கு நீங்கள் தான் வேணும்னு கேட்குறாங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னா இந்த மாதிரியான டிவோட்டிஸ்லாம் இருந்திருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, எப்படி வந்து கங்கை துவயிமே நன்ய விஷயா மதிர் மது பதே சக்ருத் ரதம் உத்வகதாத் அத்தா கங்கே வௌக்கம் உதன்வதி. ரொம்ப அற்புதமான ஸ்லோகம் இது. என்னன்னா, கங்கை எப்படி வந்து தடையில்லாம எல்லா பக்கமும் போகுதோ அது போல எனக்கு வந்து எங்க யாரும் என்னை தடை பண்ணக்கூடாது, உங்களை அடையணும் அப்படிங்கிறதுல என்னுடைய கவனம் யாரிடமும் மாறி செல்லாமல் உங்களிடமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பிரார்த்தனை உங்க முன்னாடி வைக்கிறேன், தயவு செய்து அருள் புரியுங்கன்னு கேட்குறாங்க. அதே மாதிரி பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்காங்க. இப்போ யுதிஷ்டர் எல்லாம் சுற்றி நின்று தாத்தா அப்படி படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அழுகுறாரு, தாத்தா நீங்கள் விட்டுட்டு போறீங்கன்னு சொல்லிட்டு அழு அழுன்னு அழுகுறாரு. அப்போ வந்து பீஷ்மர் சொல்றாரு, எதுக்கு அழுகுறீங்க, நான் கடவுள்கிட்ட தான் போக போகிறேன், கடவுளை தியானிச்சுட்டு அந்த புண்டரீகாக்ஷன் அந்த அரவிந்தாக்ஷன் அந்த கிருஷ்ணருடைய அந்த திருவுருவத்தை என்னோட முன்னாடி கண் முன்னாடி நினச்சி அவர் பாதகமலங்களை நினச்சி இவன் என்னுடைய உயிர் மூச்சு நம்ம விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோகங்களை ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்போது இவர் வந்து அழுதுகிட்டே இருப்பார் யுதிஷ்டர். அப்போ வந்து ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்றார், நகி அஸ்ய கர்ஹி சித்ராஜன் புமான் வேத விதித்சிதம் யத் விஜிக்ஞாசயா யுக்தா முஹ்யந்தி கவயோபிஹி. ரொம்ப அழகா சொல்றாரு. கவையக, அதாவது கவையகன்னு நல்லா படிச்சவங்க தத்துவவாதிகள்லாம் ஒரு விஷயம் சொல்றாங்க. என்னன்னா, பகவான் கிருஷ்ணருடைய திட்டத்தை ஒருவராலும் அறிந்து கொள்ள முடியாது. இது ஸ்லோகம். எப்பவுமே நான் சொல்லும் போது நானா சொன்னேன்னா உங்களுக்கு பலவிதமான யோசனை வரும். இது பீஷ்மர் சொல்லக்கூடிய ஸ்லோகம். பகவான் கிருஷ்ணருடைய திட்டத்தை ஒருவராலும் அறிந்து கொள்ளவே முடியாது. கிருஷ்ணர் ஒரு திட்டம் பண்ணியிருப்பார், ஒவ்வொருத்தரோட வாழ்க்கைக்கும் ஒரு திட்டம் இருக்கும். ஸோ நம்ம எப்போ பிறக்கிறோம், எவ்வளோ நாள் வாழ போகிறோம், எப்போ நம்மளுது வந்து முடிய போகுது, நம்ம கூட யார் யாரெல்லாம் இருப்பாங்க, எப்பப்பெல்லாம் அவங்க போவாங்கங்கிறது கிருஷ்ணருடைய திட்டம். ஸோ சொல்றாரு, கிருஷ்ணருடைய திட்டத்தை யாராலும் அறிந்து கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால இதுல வந்து கவயக முஹ்யந்தி அப்படின்னா, கவயகன்னா படிச்சவங்க கூட முஹ்யந்தி என்றால் குழப்பமடைகிறார்கள். படித்தவர்கள் கூட கவயக என்றால் படித்தவர்களுக்கு கூட குழப்பம் வந்துருது. இதுல பெரிய பெரிய தத்துவவாதிகள் எல்லாம் இருக்கலாம், பெரிய பெரிய ஞானிகளாக இருக்கலாம், அவர்களுக்கெல்லாம் கூட கன்ஃபியூஷன் வந்துருச்சுன்னா பாரு. ஏன்னா பகவானுடைய திட்டம் அப்படிப்பட்டது. நம்ம டிவோஷன் மட்டும் பண்ணணும், பகவானோட திட்டத்தை அவர் தான் உறுதி பண்ணுவார்.
இன்னொரு விஷயம் சொல்றார், தஸ்மாத், அதனால நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும். தஸ்மாத் அப்படின்னா அதனால, ஆகவே இதம் தைவ தந்திரம் விவச விவ விவசிய பரதர்ஷவ தஸ்யானு விகிதோ நாத நாத பாகி பிரஜாகா பிரபு. ரொம்ப அற்புதமா சொல்றாரு. என்ன, அதனால பரத வம்சத்தில் சிறந்தவனே யுதிஷ்டிரா, உன்னை பத்தி என்ன புகழ நான் சொல்லணும்னு கிடையாது. இப்ப வரைக்கும் நீ இப்ப என்கிட்ட பேசிட்டு இருக்க இல்லையா, இப்ப உட்காந்து அம்பு படைக்கல நான் இருக்கேன், இப்ப நீ என்கிட்ட பேசிட்டு இருக்க, அது வரைக்கும் எல்லாமே பகவானுடைய திட்டப்படிதான் நடந்திருக்கின்றது நான் நினைக்கிறேன். நினைத்தற்கரிய பகவானின் திட்டத்தை ஏற்று நீ ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் ஒரு திட்டம் போட்டுட்டார், அதை நீ இப்ப மனசுல எடுத்துக்கிட்டு நீ ஃபாலோ பண்ணு, நாங்களே இல்லைன்னுலாம் நினைக்காத. இப்போ நீ நிர்வாக தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க, நீ தான் இனிமேல் ராஜா. உன்னை சுத்தி அனாதைகளாக கைவிடப்பட்ட பிரஜைகளை நீ தான் பார்த்துக்கணும். இப்படி நீ அழுதுட்டு இருந்தன்னா இது உனக்கு தகாத விஷயம், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். பகவானை தவிர கிருஷ்ணரை தவிர வேறு யாரும் நமக்கு உதவி பண்ண மாட்டாங்க. உன் பக்கத்திலேயே அவர் நடமாடி கொண்டிருக்கிறார், அதனால நீ கவலையே பட தேவையில்லை. அதனால பெரிய பெரிய மகான்கள் எல்லாமே கிருஷ்ணனுடைய திருவடியில இருக்கிறதுனால நானும் அவரை தான் நினைத்து கொண்டு என்னோட உயிரை விட போறேன், நீ ஒரு நாளும் கவலை கொள்ளாதே அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இது எதுக்காக நீங்க நான் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன் அப்படின்னா, பாகவதத்துல இந்த மாதிரியான ஸ்லோகங்கள் வந்து இருக்கு. நீங்க பீஷ்மரை நினைக்கிறீங்க, எவ்வளோ பெரியவர், அவர் நினைச்சா அந்த டைம்ல ஒரு உயிரை வந்து அவர் விடலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவர் அவ்வளோ பெரிய ஒரு சக்தி வாய்ந்தவர். அவரே சொல்றாருன்னா சாமானியமான விஷயம் கிடையாது. பக்தி பண்றது அப்படிங்கிறது ஒரு மிக சிறந்த விஷயம். நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. டிவோஷன் அப்படின்னு சொல்லி சொன்னாவே ஒரு மட்டமா நினைக்கிறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியான ஒரு விஷயம் நடக்கலைன்னா உடனே இறைவனை வந்து தள்ளி வச்சிடுறாங்க. இப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறது பகவான் புரிய வைப்பார். அவங்க எல்லாருக்குமே கடவுள் அவருடைய திட்டத்தை, அவர் என்ன திட்டம் பண்றாரு அப்படிங்கிறத புரிய வைப்பாரு. நம்மளோட வேலை என்னன்னா நாமம் சொல்லிக்கணும். நமக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ ஆயுசு இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. நமக்கு பகவான் கொடுக்கப்பட்ட ஆயுள் எவ்வளோன்னு தெரியாது. பட் எனிகோ ரொம்ப லிமிட்டட் தான் எனக்கு தெரியும். எல்லாருக்குமே லிமிட்டட் பீரியட் தான். ஸோ அது வரைக்கும் என்ன பண்ண போறீங்க? ஸோ உங்கள் வாழ்க்கையை நீங்களே பிரித்து வைங்க. ஸோ அந்த டைம் வரைக்கும் நம்ம வந்து நம்ம எப்படி இருக்கலாம், சண்டை போட்டுக்கலாமா, அமைதியாக இருக்கலாமா, எப்படி இருக்கலாம், எல்லாருக்கிட்டையும் அன்பு காமிக்கலாமா, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் யார்கிட்ட பா பேசுகிறீங்களோ அதுதான் கடைசி வார்த்தையாக நீங்கள் நினைத்து பேசினீர்கள் என்றால் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க திருப்பி நீங்கள் பார்க்க முடியாதுன்னு நினைக்கும் போது அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் நல்லா பேசியிருக்கலாமேன்னு தோணும். அதனால் யாரிடம் பேசினாலும் அதுதான் உங்களுடைய கடைசி வார்த்தையாக பேசினால் நீங்கள் எப்பவுமே அன்பாக பேசுவீங்க. இன்னொன்று, யார் எதை சொன்னாலும் நான் பல தடவை சொல்கிறேன், அது அவங்களுடைய விருப்பம், அது அவங்களுடைய சாய்ஸ். பேசுகிறவங்கள நீங்கள் யாரும் போய் தடுக்க முடியாது. உங்களுடைய சாய்ஸ், நீங்கள் உங்களை நிர்ணயம் பண்ணிக்கிறதுங்கிறது உங்கள் கையில் இருக்குது.
அதை வந்து நீங்கள் அன்பாக எடு எடுத்துக்கலாமா, இல்லை எப்படி கோவமாக எடுத்துக்கலாமா, இல்லை சமநிலையில் எடுத்துக்கலாமாங்கிறது உங்கள் சாய்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னு பாருங்கள். கிருஷ்ணர் சொல்கிறபடி எடுத்துக்கோங்க. அது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது, உங்களுக்கு நல்லது. தொடர்ந்து கீதை வகுப்பு தினந்தோறும் காலை ஆறு முப்பதுக்கு வந்துட்டு ஐந்து மணிக்கு லிங்க் ஓப்பன் ஆகிடும். ஐந்து மணிக்கெலாம் வர முடியாது அப்படின்னா ஆறு முப்பதுக்கெல்லாம் கீதை வகுப்பு ஆரம்பித்து ஏழே முக்கால் வரைக்கும் இருக்கும், ஏழு ஐம்பது வரைக்குமே இருக்கும். ரொம்ப அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் படக்கூடிய கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியில் வரலான்னு கீதை இருக்குமே தவிர ரொம்ப போட்டு டிஃபிகல்ட்டாலாம் ஐயோ என்ன சொல்லி தருவாங்க, டெய்லி ஸ்லோகமாக எடுப்பாங்களா அப்படி கிடையாது. இன்றைக்கி இந்த பிரச்சனை, ஓ இதுதான் இந்த டிஃபிகல்ட்டி நான் சந்திச்சுட்டு இருக்கேன்னு உங்களுக்கே தோணும். ஸோ அதை பற்றி தான் கிருஷ்ணர் பேசுகிறாரு, இதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த எண்ணம் தோன்றும். அந்த மாதிரி எளிய முறையில் கௌரா ஃபவுண்டேஷன்லேருந்து பகவத்கீதை வகுப்பு வந்து உங்களுக்கு வந்து தினந்தோறும் காலை உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். அதுக்கு உண்டான லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இணைந்து பயன்பெற முடியும். எல்லாம் வல்ல பகவானுடைய திருவடிகள் சரணம். தொடர்ந்து பகவானே நினச்சிட்டே இருங்க. அவருடைய திட்டம் உங்களுக்கு சரியானதாக தான் இருக்கும். நன்றி. ராதே கிருஷ்ணா.